Hello guys, welcome back to Q and A three sixty. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. டெட் ஒன் வந்து நிறைய பேர் டிப்ளமோ இன் எஜுகேஷன் முடிக்காமல் பிஎட் வச்சு எழுதி பாஸ் பண்ணவங்க இருக்காங்க. அவங்க இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். First of all education qualification என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ இன் எஜுகேஷன் அதுதான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிஎட் வந்து கண்டிப்பாக எலிஜிபிள் கிடையாது. நான் சப்போஸ் இல்லை அப்ளை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணிங்கன்னா, ஃப்ராங்காக சொல்லணும்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வேஸ்ட் அப்படின்னு தான் அர்த்தம். அவங்க இப்போ வேணால் ஏதாவது பண்ணி நீங்கள் என்ன வேணாலும் எக்ஸாம் எழுதிக்கலாம். சர்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷனில் கண்டிப்பாக டிப்ளமோ இன் எஜுகேஷன் இல்லைன்னா எடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களை வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டாங்க. ஸோ பிஎட் பண்ணவங்க டிப்ளமோ இன் எஜுகேஷன் வச்சுருந்தீங்க, டெட் ஒன் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். இல்லை நான் டிப்ளமோ இன் எஜுகேஷன் பண்ணலை, இல்லைன்னா diploma bachelor in elementary education ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவும் நான் பண்ணலை, பிஎட் மட்டும்தான் வச்சுருக்கேன், ஆனால் டெட் ஒன் பாஸ் பண்ணியிருக்கேன் லாஸ்ட் டைம் நடந்ததில்ல அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணவே பண்ணிடாதீங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க, இப்படி பிஎட் முடித்தவங்க வந்து டெட்டு டூ தான் எழுதணும் அப்படின்னு அவங்க முன்னாடி அலோவ் பண்ணிட்டாங்க. பட்டு நார்த் இந்தியாவில் வந்து இதே மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ அவங்க கோர்ட்டில் வந்து டிப்ளமோ இன் எஜுகேஷன் முடித்தவங்க கேஸ் போட்டாங்க. அவங்க கோர்ட் விசாரிச்சுட்டு இது இவங்களுக்கான எக்ஸாம், இதில் இவங்க வந்து இன்டர்ஃபியர் பண்ணங்காட்டி இவங்களோட வேலைவாய்ப்பு பறிக்கப்படுது, அதனால் வந்து இவங்க இது எழுதட்டும் அவங்க அதை எழுதட்டும் அப்படின்னு ஒரு கோர்ட்டில் வந்து பாஸ் பண்ணி யூஜிசிக்கு இந்த ரெக்கமெண்டேஷன் இந்தியா ஃபுல்லாக கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால தான் எல்லா ஸ்டேட்டுக்குமே இவங்க கொடுத்து இவங்களும் இப்படி நடத்துனாங்காட்டி அவங்க இந்த இதையுமே இப்படி தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. இதுதான் ஒரு ரியாலிட்டி. இப்போ நிறைய பேர்த்துக்கு பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கொஞ்சம் சேடான நியூஸ் தான். பட் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லா படிங்க. இந்த இயர் வந்து மறுபடியும் டெட்டு டூ வருது, அது எழுதுங்க. பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் வருது, குரூப் எக்ஸாம்ஸ் நிறையா வருது. ஸோ அதனால் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் தயவு செஞ்சு அப்ளை பண்ணாதீங்க. இதில் பாருங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியராக மறுபடியும் சொல்கிறேன். இதில் பிஎட்டுங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ தயவு செஞ்சு அப்ளை பண்ணவே பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் எஜுகேஷன் அந்த இது வேணும்னு சொல்லியிருக்காங்க. டென்த்து டுவெல்த்து அதுக்கப்புறம் டிப்ளமோ இன் எஜுகேஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அது பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா bachelor of elementary education, bachelor of B Ed கிடையாது, elementary education. Next diploma in education special எஜுகேஷனோட department இருக்கும்ல, அது பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் அதை நீங்கள் வச்சுருந்தீங்கனாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதேமாதிரி கண்டிப்பாக டெட் ஒன் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்துருக்கணும், அந்த சர்டிஃபிகேட்டும் கேட்குறாங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது உங்களோட டிப்ளமோ இதுவும் கேட்குறாங்க. ஸோ இல்லாதவங்க, பிஎட் முடித்தவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ணாதீங்க. டைம் வேஸ்ட், மணி வேஸ்ட், இவ்வளோ தான் சொல்ல முடியும்.